வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம ரேஷன் கடை புழுங்கல் அரிசி முறுக்கு நல்லா பொறு பொறு பொறுன்னு இருக்கும், சுவையாகவும் இருக்கும். வாங்க, அது எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் அரிசிங்க, புழுங்கல் அரிசி, ரேஷனில் வாங்குறோம்ல புழுங்கல் அரிசி, அது கொஞ்சம் நல்லா வெள்ளையாக இருக்கிற அரிசியாக பார்த்து எடுத்துக்காங்க. இது வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்குது, கல் தூசி எதுவும் இல்லாமல் உடச்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்குது. இது வந்து 2 படி, ரெண்டு படினா 2 கிலோ அளவு. இப்போ ஊற வைக்க போகிறோம் நாம். ரேஷன் அரிசி 2 கிலோவுக்கு 2 டம்ளர் இட்லி அரிசி போடணும். 1 டம்ளர், 2 டம்ளர். அப்புறம் உளுத்தம் பருப்பு வந்து ஒரு அரை டம்ளருக்கு கம்மியாக, அவ்வளோதான் உளுத்தம் பருப்பு போடணும், நிறையா போடக்கூடாது, அவ்வளோதான். உளுத்தம் பருப்பு எதுக்கு போடுறதுன்னா முறுக்கு சுத்தக்குள்ளே வந்து பிச்சிட்டு போகாமல் இருக்கும், அதுக்காக உளுத்தம் பருப்பு, அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் தண்ணியில் கொட்டி ஊற வச்சு ஒரு 3 தரம் கழுவிட்டு அப்புறம் ஊற வைங்க. ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் கணக்கு பண்ணிக்கோங்க. நீங்கள் சுடுறதுக்கு எந்த டைம் சுடுறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும். ஊற வச்சு மறுபடியும் 2 தரம் கழுவிட்டு மிஷினில் கொடுத்து முறுக்குக்குன்னு சொன்னீங்களா நல்லா நைஸாக அரைச்சி தர சொல்லுங்கள். முறுக்குக்குன்னு சொல்லி அரைச்சிக்காங்க, அப்போ தான் நல்லா நைஸாக அரைச்சி தருவாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறமா நம்ம முறுக்கு சுடலாம். இப்போ வந்து இதை கொட்டி 3 தரம் கழுவிட்டு ஊற வச்சிடலாம். பாருங்கள், மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு மிஷினில் கொடுத்து. நம்ம தண்ணியாட்டம் அரைக்க வேண்டாம், முறுக்குக்குன்னு சொன்னால் அவங்களே அரைச்சி தருவாங்க. பாருங்கள், நைஸாக இருக்குது பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. இந்த பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடணும், அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதுக்கு என்னென்ன போட்டு கரைக்கணும்னா மிளகாய்த்தூள். இது வந்து மிளகாய்த்தூள் வந்து கடையில் வாங்கினது தான் போட்டுக்கலாம். கடையில் வாங்குறது கொஞ்சம் நல்லா கலரும் கொடுக்கும். நம்ம வீட்டில் அரைக்கிற தூள் வந்து எல்லாம் செலவெல்லாம் போட்டு அரைப்போமா, அந்த வாசம் வந்துடும் முறுக்குக்கு. அதனால் இது கடையில் வாங்கின மிளகாய் தூள் தான் போட்டுக்கலாம். அப்புறம் தூளுப்பு இதுக்கு வேணுங்கிற அளவு போட்டு கரைச்சிட்டு மாவு சாப்பிட்டு பார்த்துட்டு கூட பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து உப்பும் மிளகாய் தூளும் போட்டு சும்மா ரவுண்டு தண்ணி ஊற்றி இந்த மாவுலேயே போட்டு இப்போ ரஸ்டி விட்டுறணும். அப்போ தான் உப்பு வந்து கொஞ்சம் கரைஞ்சிரும்.
அவ்வளோதான். இப்போ வந்து அடுத்தது இதுக்கு என்னென்னு போடலாம். அடுத்தது வந்து இது வந்து பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து ஒரு படி அரிசிக்கு 1/4 கிலோ பொட்டுக்கடலை கணக்கில், 2 படி அரிசிக்கு 1/2 கிலோ பொட்டுக்கடலை அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்குது நல்லா நைஸாக. இதையும் இதில் போட்டுக்கலாம். 2 படி அரிசிக்கு 1/2 கிலோ பொட்டுக்கடலை தூள். அப்புறம் கடல மாவு கொஞ்சம், சும்மா கடல மாவு வந்து 1/4 கிலோவில் பாதி போட்டால் கூட போதும். சும்மா டேஸ்ட்டுக்காக தான் கடல மாவு. அப்புறம் எள், அப்புறம் இது வந்து கருஞ்சீரகம், இதையும் போட்டு சாப்பிட்டோமா நல்லது. அப்புறம் வந்து ஓமம், கல் இல்லாத தான் பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஓமத்தை வந்து எப்படி போடணும்னா, இப்படி வந்து கையில் தேய்ச்சி விடணும் அப்படியே. அப்போ தான் ஓமம் வந்து நல்லா வாசமாக இருக்கும் முறுக்குக்கு. அப்புறம் டால்டா ஒரு பாக்கெட் 10 ரூபா பாக்கெட்டில் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்காங்க, வேண்டான்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் போட்டு தான் செய்வேன், நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா இது ஒன்றையும் விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்கள், மாவு பேஞ்சாச்சு. இந்த பதத்துக்கு வந்துடும். தண்ணியெல்லாம் ஊற்றாத பேயணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். இதில் தெரியலனா கூட முறுக்கு சுட்டு பார்த்துட்டு முறுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கு பத்தலைனாலும் உப்பு காரம் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே போய் நம்ம முறுக்கு சுட்டுப்பிடலாம். பாருங்கள், ரொம்ப நேரம் ஆகுன்னு பெரிய அடுப்பு எடுத்து கீழே வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்குது. இது வந்து முறுக்கு உலக்கு தான், இரும்பு முறுக்கு உலக்கு தான். 3 கன்று உள்ள இது வந்து மாவு வந்து முறுக்கு உலக்கில் போட்டுக்கலாம். அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருங்க.
பாருங்கள், ஒரு உலக்கு சுற்றி போட்டுக்குது. நல்லா வேகணும் முறுக்கு. இந்த நுரையெல்லாம் அடங்கினோட்டி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துடும். நுரையெல்லாம் அடங்கினோட்டி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் சுட்டுடலாம். பாருங்கள், எல்லா முறுக்கும் சுட்டாச்சு. முறுக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. பொறு பொறு பொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம விபிவி ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.